பட்டு லோக்கல் பீப்புள் வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு தெரியாது. மற்றபடி இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு வந்து சூப்பருங்க, வேறு லெவலில் தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் ஃப்ளோரில் பஸ்ஸு பிக்கப் வந்து நான் இது வரைக்கும் எங்கேயும் பார்த்தது கிடையாதுங்க. நம்ம ஏர்போர்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் வந்து பஸ் பிக்கப் பண்ணோம். பட்டு திருச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சப்பூரில் தாங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து லோக்கல் பஸ் வந்து பிக்கப் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா இது இருக்கு. நான் வந்து ஆக்சுவலி திருச்சிக்கு எப்படி வந்தேன்ற வீடியோ வந்து உங்களுக்கு வருங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ தான் வரும், அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த வீடியோ வருங்க. அந்த வீடியோ செகண்ட் டைம் செகண்டாக தான் வரும் அந்த வீடியோ உங்களுக்கு. ஸோ ஓகேங்க, உங்களை இன்னொரு video. Hi guys, welcome to my another new vlog. This is Solo Traveler Arun. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்கோம். அதாவது கேகேபிடிங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி மே 1ஆம் தேதி, மே 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் ஸ்டாலின் தான் வந்து திறந்து வச்சாருங்க. பட் ஆப்ரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஜூலை 16 தாங்க வந்திருக்கு. நான் ஆக்சுவலி இப்போ திருச்சி வந்திருக்கேங்க. ஸோ இந்த பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குது இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேங்க. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸுங்க. அந்த இடத்துல பார்த்தோன்னா கலைஞரோட ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். இதுதாங்க என்ட்ரன்ஸு. வாங்க அப்படியே உள்ளே போகலாங்க. என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க இந்த இடம். பார்த்தீங்கன்னா அப்படியே அதிகாலை ஒரு 5:30 ஆகுதுங்க. இப்போ தான் விடிய ஆரம்பிக்குது. அப்படியே நேராக போகலாம் வாங்க. ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா கீழே போனீங்கன்னா பைக் அண்ட் கார் பார்க்கிங் இருக்குதுங்க இந்த ரூட். இந்த இடத்துல நம்ம கிளாம்பாக்கத்தில் இருக்கிற மாதிரி எங்கேயும் வந்து அண்டர் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதுதாங்க ஹைலைட்டு. இங்கே பாருங்கள், நம்ம கலைஞர் ஃபோட்டோ இப்படிலாம் பெருசாக போட்டிருக்காருங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே தமிழில் எழுதியிருக்காங்க, திருச்சிராப்பள்ளி மாநகராட்சின்ட்டு. ஸோ இதுதான் மெயின் என்ட்ரன்ஸுங்க.
இந்தியாவிலேயே எனக்கு தெரியும், ஏசியாவிலேயே இல்லையோட இந்தியாவிலேயே வச்சுக்கலாம், இந்தியாவிலேயே ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி ஃபெசிலிட்டியோடு இருக்கிற ஒரே bus stand Trichy Panjapur bus stand தாங்க. நம்ம கேசிபிடியில் கூட பார்த்தீங்கன்னா ஏசி கிடையாது. பட் இந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ஏசி ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் மட்டும் தான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஏசி இருக்கும், ரயில்வே ஸ்டேஷனில் கூட இருக்காது. பட் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க இருக்குது. உள்ளே வந்தோன்னே அப்படியே குளு குளுன்னு இருக்குதுங்க, அப்படியே சரியான சில்லுன்னு இருக்குதுங்க. ஒரு உள்ள என்ட்ரன்ஸ் வரணும்னு ஒரு கடை இருக்குது. இது பாருங்கள், நடைமேடை 7 போட்டிருக்கு. வேளாங்கண்ணி, திருவாரூர். நடைமேடை 8 வந்து தஞ்சாவூர், கும்பகோணம். இதுதாங்க உள்ளே வந்தோன்னா இருக்கிற ஹாலு. இது பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்முங்க. இதுதான் பிளாட்ஃபார்ம் நம்பர் 7ங்க. அது 7 and 8 இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு எல்இடியில் போட்டிருக்காருங்க, எந்தெந்த ஊருக்கு என்னென்ன பஸ்ஸு போகுதுன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நடைமேடை 5 and 6ங்க. நம்ம அதுக்கப்புறமா அந்த பக்கம் போகலாம், பிளாட்ஃபார்ம் பக்கம் போகலாம். இப்போதைக்கு உள்ளே அப்படியே பார்த்துட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் திறந்துருக்காங்க, ஒரு 2-3 கடை திறந்துருக்காங்க. இன்னும் ஆனால் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணல. டீ கடை மட்டும் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய ஒரு எல்இடி போட்டிருக்காங்க. எல்இடி போட்டு எந்தெந்த ஊருக்கு என்னென்ன பஸ் போகுதுன்ற மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கிளாம்பாக்கத்தில் இருக்கிற மாதிரி பேட்ரி காரும் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா அரசு முன்பதிவு மையம், எஸ்இடிசி ரிசர்வேஷன் கவுண்டரு இன்னும் திறக்கலை போல். அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குங்க. அப்புறம் மார்னிங்ன்றதால எதுவும் திறக்காமல் இருக்காங்க போல். இது நடைமேடை 3 and 4. இங்கே பார்த்தீங்கன்னா கேஎம்எஸ் அக்கிம் பிரியாணி. இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியோட ஒரு ஃபேமஸான பிரியாணி ஷாப்புங்க இது. அது வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே ஓப்பன் பண்ணிட்டாங்க உங்களுக்கு. நான் கூட சாப்பிட்ருக்கேங்க இந்த கடையில்.
இது நடைமேடை 1 and 2ங்க. இது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டோட மாடல் வச்சுருக்காங்க. இதுதாங்க மாடலு. சூப்பராக இருக்குங்க. நம்ம அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து தான் வந்தோம், இந்த இடத்துலேருந்து நம்ம வந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இதோட பிளான்ஸ் அதெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 32.8 ஏக்கரு. மொத்தம் பஸ் ஸ்டாண்டு 401 பஸ் நிப்பாட்டலாம் போலங்க. எல்இடி டிஸ்பிளே, இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது எல்லாமே இதில் போட்டிருக்காங்க உங்களுக்கு. இதோட மொத்த வேல்யூ பார்த்தீங்கன்னா 408.36 கோடிங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் நடந்த அந்த ஒரு இதெல்லாம் போட்டிருக்காங்க. காய்ஸ், இப்போ நம்ம உள்ளே இருந்து பிளாட்ஃபார்முக்கு வந்துட்டோம். இதுதான் நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் 1 and 2. இங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை பெங்களூருக்கு பஸ்ஸு போகுதுங்க. போட்டிருக்கு பாருங்கள். ஆக்சுவலி பஸ் இப்போ கம்மியாக இருக்குது காலையிலன்றதுனால. நைட் டைம் வந்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸு நல்லா ஃபுல்லாக இருக்கும். சென்னைக்கு ஒரு எஸ்இடிசி நிற்குது. ஒரே அடுத்த பிளாட்ஃபார்ம் போகலாம் வாங்க. ஒரு பாக்கம். இந்த பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா 3, 4. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேலம், விழுப்புரம், நாமக்கல், ஈரோடு அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்புது பஸ்ஸு. சேலம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு நிற்குதுங்க.
இங்கே பாருங்கள், வேலூருக்கு பஸ் நிற்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், ஊட்டி, திருப்பூர் அந்த ஊருக்கு போகிற இடம். இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் பஸ் போகிற இடம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவேட் பஸ்லாம் நிற்குதுங்க வெளியே. அதுதான் பார்த்தீங்கன்னா NH 44. அங்கே அப்படியே அந்த அடுத்த பிளாட்ஃபார்ம் போகலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5, 6ங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை, மதுரை, காரைக்குடி, திண்டுக்கல், பொள்ளாச்சி, பட்டுக்கோட்டை அந்த மாதிரி ஊருக்கெல்லாம் இந்த 5, 6லேருந்து கிளம்புதுங்க பஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா பழனி போகிற பஸ்ஸுங்க. புதுக்கோட்டை பஸ்ஸில் லைன் நிற்குதுங்க. இதுதாங்க உங்களுக்கு லாஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் 7, 8. மொத்தமாக 8 பிளாட்ஃபார்ம் தாங்க. இதில் கடைசி பிளாட்ஃபார்ம் இது 2 தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், சிதம்பரம், திருவாரூர், பட்டுக்கோட்டை, மன்னார்குடி இந்த பக்கம் போகிற பஸ்ஸெல்லாம் வந்து இங்கே நிற்குதுங்க கடைசி பிளாட்ஃபார்மில். நீங்கள் இன்னும் ஒரு நைட் டைம்லேயோ இல்லை ஒரு பகல் டைம் ஒரு 9 மணி 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா பஸ்ஸெல்லாம் ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ காலைல ஒரு 6 மணிக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லா ரேக்கும் எம்டியாக இருக்குது.
மக்களே, இப்போ நம்ம அப்படியே மேலே போக போகிறோம். படிக்கட்டு இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே தான் போக போகிறோம். மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் பஸ் ஸ்டாண்டு. ஆக்சுவலி வெளியூர் போகிற பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே நிற்குங்க உங்களுக்கு, லாங் போகிற பஸ்ஸெல்லாம். இந்த லோக்கல் பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் கொடுத்துருக்காங்க. இது வருது பாருங்கள். நம்ம கிளாம்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும். பட் இவங்க அந்த மாதிரி கொடுக்காம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் கொடுத்துட்டாங்க. இந்த இடமும் சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நான் அப்படியே மேலேருந்து கீழே வியூ காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா NH 44ங்க லாஸ்ட்டில். அங்கே ஒரு மலை இருக்குது. கீழே இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லிஃப்ட் மூலமாக மேலே வரலாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே எஸ்கலேட்டரும் இருக்குங்க. ஒர்க்கிங்கில் இருக்கா தெரியல எஸ்கலேட்ரு, பட் லிஃப்ட் ஒர்க்கிங்கில் தாங்க இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 115 ஏக்கர் பரப்பளவுக்கு கட்டியிருக்காங்க. இதுக்கு ஆன மொத்த செலவு பார்த்தீங்கன்னா மொத்தம் 832 கோடி செலவு பண்ணியிருக்காங்க இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதுக்கு. பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து நம்ம கிளாம்பாக்கத்தில் இருக்கிற மாதிரி அந்த ஸ்டே பண்ணுற ஆப்ஷனாக கிடையாதுங்க. டாமிட்டரிஸ் வந்து இன்னும் வரலை. ஆனால் நான் பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு பில்டிங் ஒன்று கட்டிகிட்டு இருந்தாங்க. நான் கேட்டதுக்கு அதுதான் வந்து ஸ்டே பண்ணுறது தான் சொல்லி சொன்னார். ஆனால் அது எப்போ வரும்னு சொல்லி தெரியல. எப்படியும் அது கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் ஆகுன்ற மாதிரி சொன்னார் ஒருத்தர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிளாம்பாக்கத்தை வந்து ப்ரைவேட்டில் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுத்துட்டாங்க. பட் இந்த பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ப்ரைவேட்டில் கொடுக்கலங்க. லோக்கல் பீப்புள் தான் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் எனக்கு என்னவோ கிளாம்பாக்கம் மாதிரி இந்த பஸ் ஸ்டாண்டே கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணலாம். பட்டு லோக்கல் பீப்புள் வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு தெரியாது.
மற்றபடி இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு வந்து சூப்பருங்க, வேறு லெவலில் தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் ஃப்ளோரில் பஸ்ஸு பிக்கப் வந்து நான் இது வரைக்கும் எங்கேயும் பார்த்தது கிடையாதுங்க. நம்ம ஏர்போர்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் வந்து பஸ் பிக்கப் பண்ணோம். பட்டு திருச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சப்பூரில் தாங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து லோக்கல் பஸ் வந்து பிக்கப் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா இது இருக்கிற லொக்கேஷன் தாங்க பஞ்சப்பூர். கரெக்டாக அந்த NH 44 மெயின்லேயே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்கப் பண்ணிட்டு போகிறாங்க இங்கே வந்துட்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது இதுதாங்க உங்களுக்கு. ஆக்சுவலி பஸ் ஸ்டாண்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து உங்களுக்கு இந்த பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க. அதான் கேட்டதுக்கு அவர் எப்படியும் ஒரு 6 மாதம் ஆகும் அப்படின்னாரு. ஸ்டே பண்ணுறது தான், ஸ்டே பண்ணுற ஆப்ஷன் சொன்னார் அவர். எனக்கு கரெக்டாக தெரியல. சரிங்க, நம்ம அப்படியே கீழே போகலாம் வாங்க. நம்ம அப்படியே எஸ்கலேட்டரில் கீழே போகலாங்க. ம் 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 காய்ஸ், ஆக்சுவலி எஸ்கலேட்டர் ஒர்க் ஆகலைங்க, நம்ம லிஃப்ட்லேயே போயிடலாம். ஒர்க் ஆகலையா? எஸ்கலேட்டர் ஒர்க் ஆகலையா?
ஒர்க் ஆகலையா?
காய்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. அவ்வளோதாங்க பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு. ஸோ எனக்கு என்னென்னா, இதை வந்து நம்ம கிளாம்பாக்கத்தை மெயின்டைன் பண்ணுற மாதிரி இந்த பஸ் ஸ்டாண்டை மெயின்டைன் பண்ணிங்கன்னா உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. இல்லை அதை ஏன்னா லோக்கல் மெயின்டெனன்ஸ் பீப்புள் வச்சுட்டு இதை எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அது மட்டும் இவங்க வந்து மெயின்டைன் பண்ணாங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்ட் வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காம நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நான் வந்து ஆக்சுவலி திருச்சிக்கு எப்படி வந்தேன்ற வீடியோ வந்து உங்களுக்கு வருங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ தான் வரும், அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த வீடியோ வருங்க. அந்த வீடியோ செகண்ட் டைம் செகண்டாக தான் வரும் அந்த வீடியோ உங்களுக்கு. ஸோ ஓகேங்க, உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.